அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த 048 பெருக்கள் 597 கால்குலேட் பண்ணோம்னா 656 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 854. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து நிர்மலத் மட்டும் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் 348 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 447 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 447 பெருக்கல் 348 இதை கால்குலேட் பண்ணோம்னா 155 556. இதில் முதலுக்கு நம்பர் 155 நோட் பண்ணிக்கிறோம். 155. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 852. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 852 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 852 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணோம்னா 296 496. இதில் முதலுக்கு நம்பர் 296 நோட் பண்ணிக்கிறோம். 296. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 262. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 262 பெருக்கல் 348 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 262 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணோம்னா 911 76. இதில் முதலுக்கு நம்பர் 911 நோட் பண்ணிக்கிறோம். 911. அடுத்து பார்த்தீங்கன்னா 842 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 842 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணோம்னா 293 016. இதில் முதலுக்கு நம்பர் 293 நோட் பண்ணிக்கிறோம். 293. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 722. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 722 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணோம்னா 251 256. இதில் முதலுக்கு நம்பர் 251 நோட் பண்ணிக்கிறோம். 251. அடுத்து பார்த்தீங்கன்னா 074 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 074 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணோம்னா 257 52. இதில் முதலுக்கு நம்பர் 252 நோட் பண்ணிக்கிறோம். 257. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 425. நாலாம் நம்பர் இந்த ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியமு, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் இருக்குது. 425 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 425 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணோம்னா 147 900. இதில் முதல் கிலோ நம்பர் 147 நோட் பண்ணிக்கிறோம். 147. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 165. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 165 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 165 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணோம்னா 574 20. இதில் முதல் கிரும நம்பர் 574 நோட் பண்ணிக்கிறோம். 574. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 652. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 652 ரெண்டு பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
652 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணோம்னா 226 896. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 226 நோட் பண்ணிக்கிறோம். 226. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 229. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் இருக்குது. 229 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 229 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணோம்னா 796 92. இதில் முதல் இருக்கிற நம்பர் 796 நோட் பண்ணிக்கிறோம். 796. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 716. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் இருக்குது. 716 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணோம்னா 249 168. இதில் முதல் இருக்கிற நம்பர் 249 நோட் பண்ணிக்கிறோம். 249. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒன்று நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 969. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 969 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 969 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணோம்னா 337 212. இதில் முதல் இருக்கிற நம்பர் 337 நோட் பண்ணிக்கிறோம். 337. அடுத்து பார்த்தீங்கன்னா 809 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 809 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணோம்னா 281 532. இதில் முதல் இருக்கிற நம்பர் 281 நோட் பண்ணிக்கிறோம். 281. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 858. எட்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 858 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 858 பெருக்கல் 348 கால்குலேட் பண்ணோம்னா 298 584. இதில் முதல் இருக்கிற நம்பர் 298 நோட் பண்ணிக்கிறோம். 298. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது 10-1-2025 Nirmal 414வது ட்ரா பார்க்க போகிறோம். ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா 858. ஓல்டு ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரையும் வச்சு நிர்மலோட guessing எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 5 2, பி போர்டில் 8 6, சி போர்டில் 7 3. பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 587 263. அடுத்தது 583 567. அடுத்து பார்த்தீங்கன்னா 563 287 283 782 785. அடுத்து பார்த்தீங்கன்னா 765. அடுத்து பார்த்தீங்கன்னா 762. அடுத்து பார்த்தீங்கன்னா 823 853. அடுத்து பார்த்தீங்கன்னா 623 600.
27, 657. அடுத்து பார்த்தீங்கன்னா 827, 857. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. 823, 587, 563, 782, 765. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தீங்கன்னா 58, அடுத்து பார்த்தீங்கன்னா 26, 28, 56, 85, 62, 82, 65. பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 87, 63, 67, 83. அடுத்து பார்த்தீங்கன்னா 78, 36, 76. அடுத்து ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 57, 23, 27, 20. அடுத்தது பார்த்தீங்கன்னா 72, 53, 32, 72, 75. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 30. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெருக்கல் முறையில் பார்த்தீங்கன்னா இந்த 348 யூஸ் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நம்பர் நிறையா நம்பர் வருது. இதில் பார்த்தீங்கன்னா 262, இதில் 3 டிஜிட் பாஸ் ஆயிருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா 229, இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் பாஸ் ஆயிருக்கு. 722 ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் பாஸ் ஆயிருக்கு. 969 ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் பாஸ் ஆயிருக்கு. 716 இதில் ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. 858 இதில் எட்டாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. மேக்ஸிமம் நம்பர்கள் மேட்ச் ஆகுது நண்பா. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணிடுங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.